Welcome to Harish kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா செம டேஸ்டியான கத்திரிக்காய் தொக்கு தான். இது தோசை, சப்பாத்தி, சுடு சாதத்துலலாம் போட்டு விரசி சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்காங்க. கத் கத்திரிக்காய் தொக்குக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கத்திரிக்காய், தக்காளி பழம், தேவையான அளவுக்கு உப்பு, நல்லெண்ணெய், கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், வத்தல் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள். இவ்வளோ தான் தேவையான பொருள். வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெயில் சமைச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய் தொக்குலாம். கடுகு, சீரகம், ஒரு காஞ்ச மிளகாய் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அப்போ தான் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காவை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வேக விடுவோம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்து வருதுன்னு. நல்லா வேகட்டும். இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் வத்தல் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மூடி போட்டு கூட கொஞ்சம் வேக விடுவோம். பாருங்கள், இன்னும் கூட இருக்க தண்ணிலாம் நல்லா கொதித்து நல்லா வற்றி வரும். செம டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய். இது கூட உருளைக்கிழங்குனாலும் சேர்த்துக்கலாம். நான் கத்திரிக்காய் மட்டும்தான் சேர்த்து சமைக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சுன்னு. செம டேஸ்டியான கத்திரிக்காய் தொக்கு ரெடி. இது சுடு சாதத்துலலாம் போட்டு விரசி சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். தினசரி காலையில் எட்டு மணிக்கு நம்மளோட வீடியோ அப்லோட் ஆகும். மறக்காமல் பாருங்கள். Harish kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.